நடிகர் சிம்பு தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக வலம் வந்து கொண்டு இருக்கிறார். தற்போது இவர் கமலஹாசன் நடிப்பில் உருவாகும் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். சமீப காலமாக சிம்பு வாரிசு நடிகை திருமணம் செய்கிறார் என்றும் தொழிலதிபரின் மகளுடன் திருமணம் என்றும் தகவல் வந்து கொண்டு இருந்தது. இது தொடர்பாக பேசிய சிம்பு தரப்பினர் இந்த திருமண செய்திகள் எல்லாமே வதந்தி என்று முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். இந்த நிலையில் நடிகர் சிம்பு தனது வருங்கால மனைவி பற்றி பேசியிருப்பார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் அவர், எனக்கு காஃபி போட்டு கொடுக்கவோ சமைத்து தரவோ பெண் தேவையில்லை, அதற்கு பணியாட்கள் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு டாமினேட் செய்யும் பெண் தேவை. அந்த பெண் சொல்லும் பேச்சை கேட்டு நான் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த பெண் எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று சிம்பு கூறியுள்ளார்.